இது வரைக்கும் கோலிவுட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
தாயை இழந்த குழந்தைக்கு ஒரு தந்தை அன்னையாக மாறிய video சோசியல் மீடியாக்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருது. thailand நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி thailand நாட்டின் அன்னையர் தினமாக கொண்டாடப்பட்டு வருது. இந்த நாளில் பள்ளி குழந்தைகள் அவர்களின் அன்னையுடன் பள்ளிக்கு வருவது வழக்கம். ஆனால் thailand இன் உத்தாய் என்ற பகுதியை சேர்ந்த சாத்சாய் பான் என்பவரின் 5 வயது மகனுக்கு தாய் இல்லை என்பதால் தானே தாயாக மாறி பள்ளிக்கு போயிருக்காரு. சாத்சாய் பானின் மனைவி சில ஆண்டுகளுக்கு முன்பு விவாகரத்து வாங்கி கொண்டு சென்றுவிட்ட காரணத்தினால் பள்ளி நிகழ்ச்சியில் தன் மகனது மனம் புண்படாமல் இருக்க வேண்டும் என விரும்பிய சாத்சாய் பெண் வேடமிட்டு தன் மகனுடன் பள்ளிக்கு போயிருக்காரு. இந்த video தற்போது சோசியல் மீடியாக்களில் வெளியாகி viral ஆகிட்டு வருது.